சென்னை பெருங்குடியிலிருந்து தரமணி செல்லும் பிரதான சாலையில் அமைந்துள்ள அடுக்குமாடி கட்டடத்தில் ஏற்பட்ட தீ விபத்து காரணமாக சிறிது நேரம் பரபரப்பு ஏற்பட்டது. தகவலறிந்து வந்த தீயணைப்புத் துறையினர் தண்ணீரை பீய்ச்சி தீயை அணைத்தனர். நல்வாய்ப்பாக இந்த விபத்தில் யாருக்கும் பாதிப்பு இல்லை என தகவல் வெளியாகியுள்ளது. சென்னையைச் சேர்ந்த ஓட்டுநர் வீட்டில் அமலாக்கத்துறை அதிகாரிகள் சோதனையில் ஈடுபட்டு வருவதால் பரபரப்பு ஏற்பட்டுள்ளது. சென்னை கத்திவாக்கம் பகுதியைச் சேர்ந்தவர் மோகன். மும்பையை பூர்வீகமாக கொண்ட இவர் கடந்த 20 வருடங்களாக சென்னையில் வசித்து வருகிறார். ஓட்டுநர் வேலை செய்து வரும் மோகன் சமீபத்தில் 5 கோடி ரூபாய் மதிப்பிலான நிலம் வாங்கியது வங்கிக் கணக்கில் பதிவாகியுள்ளது. இந்த தகவல் அறிந்து மோகன் வீட்டில் அமலாக்கத்துறையினர் சோதனையில் ஈடுபட்டு வருகின்றனர்.
உங்கள் Thanthi One தொலைக்காட்சியில் Annamalai தினமும் மதியம் 12 மணிக்கு காண தவறாதீர்கள்.